வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பாக்குறதுக்கு நீங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி எல்லாமே சுங்குடி காட்டன் சாரி. சுங்குடி காட்டன் சாரியை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது வந்து நிறைய நம்ம இது நம்ம தமிழ்நாட்டுல உற்பத்தி ஆகிற சாரி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதாதான் இருக்கும். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்னன்னா, இது பியூர் காட்டன் சாரி, இதுல எந்த மிக்சிங்கும் இருக்காது. இன்னும் ஒண்ணு, நம்ம ஊர்ல வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு சாரி தான் இது. ஆஹ் முன்னாடி வந்து சுங்குடி சாரி வந்து எல்லா ஏஜான பீப்புள் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப வந்து யங் கேர்ள்ஸும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, இப்ப இதுல கொடுக்குற டிசைன் அந்த மாதிரி, அதாவது பார்டர் டிசைன் அந்த மாதிரி. முன்னாடி உள்ளவங்களுக்கு வந்து ஆஹ் இது கம்ஃபர்டபுளா ஃபீல் அப்படிங்கிறதுக்காக கட்டுவாங்க. ஆனா இப்போ வந்து பசங்க ஃபேஷனாவும் இதை கட்டிக்கிறாங்க. இதுல கொடுத்துருக்க அந்த பார்டர் ஒர்க் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கும், ஆனா ட்ரெண்டியா இருக்கும். இப்போ உள்ள பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொடுக்கறதுனால எல்லாருமே இந்த இதை கட்டிக்க முடியும். ஆஹ் இதுல வந்து முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன், இதுல எந்த மிக்சிங்கும் இருக்காது. பார்டர்ல மட்டும் சரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்களோ தவிர்த்து மற்றபடி சாரியில வந்து எந்த மிக்சிங்கும் இருக்காது. இந்த சாரி வந்து டபுள் சைடு பார்டரோட வருது. ஆஹ் மேல் பக்கம் வந்து சின்ன பார்டர், கீழ் பக்கம் நல்லா பெரிய ஏழு இன்ச்சு பார்டர் இருக்கும். ஆஹ் இன்னும் ஒண்ணு, இதுல என்ன அழகா இருக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த சாரியை வந்து தாராளமா கட்டிட்டு போகலாம். காட்டன் சாரியாவே இருந்தா கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் வேணும், நான் ரொம்ப நேரம் பட்டு கட்டிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாரியை நல்லா நீட்டா அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னாலே சூப்பரா இருக்கும். ஆஹ் நம்ம ஊர்ல அதுதான், வயசானவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்கன்னா அவங்க பட்டு சாரி விரும்ப கட்டுறதை விரும்புறதை விட இந்த மாதிரி காட்டன் சாரி கட்டுறதை விரும்புவாங்க. அப்போ கொஞ்சம் குறைஞ்ச விலையில உங்களுக்கு ஒரு நல்ல சாரி கிடைக்குது அப்படின்னா அது இந்த சுங்குடி காட்டன் சாரி தான். இதுல கொடுத்திருக்க அந்த டிசைன், அதுக்கப்புறம் இந்த கலர், இந்த ரெண்டுமே வந்து எப்படி இருக்கும்னா ட்ரெடிஷ்னலா நேச்சுரலா நம்ம ஊர்ல என்ன மாதிரி கலர்லாம் கிடைக்குமோ அந்த கலர்ல தான் இந்த சாரி வந்து மேக்சிமம் ஆஹ் வீவிங் பண்ணுவாங்க. ஆஹ் இப்ப வர மாதிரி அந்த ஃப்ளோரானது, அதாவது ஃபிளாரசன்ட், சாரி ஃபிளாரசன்ட் கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர்லாம் இப்போதைக்கு ஆஹ் இந்த இதுல வரது இல்லை. இது வந்து ட்ரெடிஷ்னல் கலர். ஏன்னா சுங்குடி சாரிங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரி தான். ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கும் இந்த சாரி எடுப்பாங்க, ஒரு வளகாப்பு, ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு இந்த சாரி எடுக்கிறதுனால ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சாரியாவே, ஒரு பாரம்பரியமிக்க சாரியாவே இந்த சாரியை கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. யாருக்காச்சும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க இந்த கண்டிப்பா இந்த சாரியை வாங்கி தரலாம். ஆஹ் ஏன்னா இது எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த அதாவது இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னா ஒருத்தங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறோம், வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம தட்டுல வச்சு கொடுக்கோம் அப்படின்னா, நீங்க வந்து மற்ற சிந்தட்டிக் சாரி வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி சாரி நீங்க வாங்கி கொடுக்கும்போது அவங்க என்னன்னா ஆஹ் ரொம்ப அஹ் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா சப்போஸ் இப்போ ஒரு யங் ஏஜ் கேர்ள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சாரி நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க கட்டாட்டி கூட கண்டிப்பா அவங்க வீட்டுல அவங்க அம்மாட்ட இதை கொண்டு கொடுப்பாங்க. அது வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சிந்தட்டிக் சாரி வாங்கி கொடுப்பாங்க. அந்த டிசைனோ இதுவோ பிடிக்காம இருக்கும். ஆனா அதை யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிருவாங்க. இல்லைன்னா யாருக்கோ சும்மா தூக்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்காம நம்ம கொடுக்குற பொருளை ஒருத்தர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சாரியை நீங்க தாராளமா வாங்கி வச்சு தட்டுல வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பா அது வந்து நம்ம நம்ம கொடுக்குற பொருள் நம்ம அவங்க யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் கொடுப்போம். ஆனா அது அவங்க யாருக்கோ கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி அவங்களே வீட்டுல உள்ளவங்களே யூஸ் பண்ற மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளா பாத்தீங்க அப்படின்னா இந்த சுங்குடி சாரி வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும். யாருமே இதை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆஹ் இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. நீங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நீ- உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ அந்த சாரியை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா நான் இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். அதுல நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க செலக்ட் பண்ணி எனக்கு அனுப்பிக்கலாம். அனுப்பிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்ப இந்த வெந்தய கலர்ல நேச்சுரல் கலர், நார்மலா நம்ம வீட்டுல வெந்தயம் என்ன கலர்ல இருக்குமோ அதே கலர்ல தான் இருக்கும். இது வாடாமல்லி கலர். இந்த மாதிரி ஒரு நேச்சுரலா கிடைக்கிற கலர்லயே தான் இருக்கும். சிந்தட்டிக் கலர், அதாவது ரெண்டு மூணு கலரை மிக்ஸ் பண்ணி வரக்கூடிய கலர்ல எல்லாம் இது வராது சாரி. இது மிளகாத்தூள் சிவப்பு கலர், இந்த மாதிரி தான். ஆஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ரெண்டாவது நாள், அதாவது இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் விட்டு நாளான்னைக்கு இந்த சாரி உங்க கைக்கு வந்துரும். சாரி உங்க கைக்கு கிடைக்கும் போது நீங்க அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. எதுக்காக அப்படின்னா அதுல ஏதாச்சும் டேமேஜ் இருந்ததுன்னா நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ அனுப்பி மென்ஷன் பண்ணும்போது கண்டிப்பா அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. அதே மாதிரி ஆம், இந்த சாரிக்கு வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். இந்த சாரிக்கு பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பிளவுஸ் வேணா அதுக்கு மேட்சிங் ஆட்டு அந்த டிசைனர் பிளவுஸ் கொடுத்துருப்போம். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கலம்காரி பிளவுஸ் அது வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். வாங்காட்டா வெறும் சாரி மட்டும் உங்களுக்கு போதும்னாலும் சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நான் போட்டுட்டு இருக்கேன். ஆனா எல்லா எல்லா சாரியும் வீடியோவா எடுத்து போட முடியுமானா கண்டிப்பா என்னால அது முடியாது. அதனால சில சாரிகளை மட்டும் நான் வீடியோவா போட்டுட்டு இருக்கேன். டெய்லி அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்கு உடனே தெரியும். நான் என்ன மாதிரி வீடியோலாம் போடுறேன் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணதுக்கு அது ரொம்பவே வசதியா இருக்கும்.
இதுல நீங்க அந்த பார்டர் டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், மேக்சிமம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ல இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னலா தான் இருக்கும். யானை, அன்னம், மயில், அப்புறம் கொடி, பூ, இந்த மாதிரி கோபுரம், அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டிசைன்ல தான் இந்த சாரீல வந்து பார்டர் எல்லாமே வரும். இது வரைக்கும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.